வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல இப்போ ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்க போற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. ஆமா, ஒரு புதிய மெகா கூட்டணி உருவாகுதுங்கிறது தான் இப்போதைய ஹாட் டாபிக். இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, இதன் பின்னணி என்ன? வாங்க இதுல என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸ்டேட் எலெக்ஷனுக்கு இன்னும் கொஞ்சம் மாசம்தான் இருக்கு. இந்த நேரத்துல ஒரு பவர்ஃபுல்லான புது மெகா கூட்டணி உருவாகலான்னு ஒரு தகவல் பயங்கரமா பரவிட்டு இருக்கு. இது ஏதோ வதந்தின்னு நினைச்சிடாதீங்க. ஒரு முக்கியமான அரசியல் தலைவரே இத ஓப்பனா சொல்லியிருக்கார். இந்த ஷாக்கிங் நியூஸ சொன்னது வேற யாரும் இல்ல, தமிழ்நாட்டோட மெயின் எதிர்க்கட்சியான அதிமுகவோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான். அதுவும் சும்மா இல்ல, தமிழ்நாட்டோட மிகப்பெரிய ஸ்டார் ஒருத்தரோட கூட்டணி வைக்கிறதுக்கான வேலைகள் ஆரம்பிச்சிருச்சுன்னு பப்ளிக்காவே சொல்லியிருக்காரு. சரி, இவ்ளோ பெரிய ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா சும்மாவா சொல்லுவாங்க? என்ன ஆதாரத்தை வச்சு இதை பேசுறாங்க? வாங்க பார்க்கலாம். இன்னும் தெளிவா சொல்லணும்னா, நடிகர் Vijay யோட புதுக்கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்து கூட கூட்டணி அமைக்கிறதுக்கான வேலைகள் ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப உறுதியா சொல்றாரு. இந்த மெகா கூட்டணி கதை இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. ஆனா பாருங்க, அரசியல்ல வெறும் வார்த்தை மட்டும் பத்தாது. இவ்ளோ பெரிய கூட்டணி அறிவிப்புக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் வேணாமா? இது வெறும் பேச்சு மட்டும்தானா, இல்ல உண்மையிலேயே இதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கா? இங்க தான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. அவங்க சொல்ற ஆதாரங்கள் எதுவுமே நேரடியான ஆதாரம் இல்ல. AIADMK மீட்டிங்ல TVK கொடிகளை பார்த்தோங்கிறதும், ஒரு புரட்சி தொடங்கிடுச்சுன்னு தைரியமா அறிவிச்சதும், இதெல்லாமே ஒருவித சிக்னல் தான். ஆனா ஒரு கன்ஃபார்ம்டான அக்ரிமெண்ட் எதுவும் இல்ல.
எந்த கூட்டணியா இருந்தாலும் ரெண்டு சைடும் ஓகே சொல்லணும் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி அவரோட தரப்ப சொல்லிட்டாரு. ஆனா இந்த கதையோட இன்னொரு முக்கியமான நபரான Vijay சைடுல இருந்து என்ன பதில் வந்திருக்கு? அங்க ஒரே அமைதிதான்.
இதுதான் இந்த முழு கதையிலையும் முக்கியமான பாயிண்ட். ஒரு பக்கம் இப்படி ஓப்பனா பப்ளிக்கா அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் முழுமையான மௌனம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல என்னதான் நடக்குது?
இவ்ளோ பரபரப்பான அரசியல் சூழல்ல இந்த அமைதி ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. ஆனா இந்த சைலன்ஸ்க்கு ஒரு காரணம் இருக்கலாம்னு சொல்றாங்க.
நமக்கு கிடைச்ச நியூஸ் படி Vijay யோட டீம் இப்போ சில முக்கியமான லீகல் விஷயங்கள்ல பிஸியா இருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம சமீபத்துல கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவுற வேலைகள்லயும் ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்களாம். அதனால இப்போதைக்கு அரசியல் அறிவிப்புகள்ல அவங்க பெருசா ஃபோக்கஸ் பண்ணல.
Vijay சைலண்டா இருக்காருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா ஒரு அரசியல் சக்தியா அவரோட வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. அவருக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. அதனால அவரோட இந்த சைலன்ஸுக்கு இன்னும் பவர் ஜாஸ்தி ஆகுது.
சும்மா அவரை பார்க்கறதுக்காகவே ஆயிரக்கணக்கான மக்கள் வர்றதை நாம பார்த்திருக்கோம். இதுவே அவருக்கு எவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்குங்கிறதுக்கு ஒரு பெரிய சாட்சி. அதனால அவரோட பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸை நாம குறைச்சு மதிப்பிடவே முடியாது.
இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய கேள்வி வரும். அப்போ இந்த கூட்டணி மட்டும் அமைஞ்சா ஏன் அது தமிழ்நாட்டு அரசியல்ல இவ்ளோ பெரிய விஷயமா இருக்கும்?
யோசிச்சு பாருங்க, இந்த கூட்டணி மட்டும் உண்மையானா அது மூணு பெரிய சக்திகளை ஒரே அணியில கொண்டு வந்து நிறுத்தும். ஒன்னு, எடப்பாடி பழனிசாமியோட பலமான எதிர்க்கட்சி. ரெண்டு, விஜயோட மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு. மூணு, சென்ட்ரல் ஆள்ற BJP. இந்த மூணு ஒன்னு சேர்ந்தா அது எவ்வளவு வலிமையான ஒரு சக்தியா மாறும். விஜயும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் சரி, அவங்களோட முக்கியமான அரசியல் எதிரி இப்போதைய ஆளும் கட்சியான திமுக தான்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. சோ இவ்வளவு அனௌன்ஸ்மெண்ட், இவ்வளவு யூகங்கள், இது எல்லாத்துக்கும் அப்புறம் இந்த முழு அரசியல் ஆட்டமும் இப்போ ஒரே ஒருத்தரோட அடுத்த கட்ட மூவை பொறுத்து தான் இருக்கு. AIADMK சைட்ல இருந்து பார்த்தா இந்த அமைதிக்கு அர்த்தம் சம்மதம்னு எடுத்துக்கிறாங்க. Vijay எதுவும் மறுக்காத வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க தங்களோட அரசியல் காய்களை நகர்த்துறாங்க. பிரஷர் ஏறிட்டே போகுது. அரசியல் விமர்சகர்கள் சொல்ற மாதிரி இந்த வதந்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய முழு பொறுப்பும் இப்போ Vijay கையில தான் இருக்கு. அவர் ஆம் சொல்ல போறாரா இல்ல இல்லன்னு சொல்ல போறாரா?
சோ இந்த பொலிட்டிக்கல் செஸ் கேம்ல Vijay அவரோட சைலன்ஸை பிரேக் பண்ணி ஒரு கிளியரான பதில் கொடுப்பாரா, இல்ல இந்த சைலன்ஸே ஒரு பெரிய ஸ்டேட்மெண்டா மாறப்போகுதா, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது.